வரவும்.
தற்போது வெற்றி பெற்ற அணியினர்கள் தனது பரிசினை பெற உடனடியாக களத்திற்கு வரவும்.
வெற்றி பெற்ற அணிகள் எங்கிருந்தா உடனடியாக ஆடுகளத்துக்கு வரவும். எங்கள் ஊரில் கபாடி போட்டியின் வீடியோ எடுத்த கேமராமேனுக்கு தோப்பூர் சார்பாக, ஊர் மக்கள் சார்பாக நன்றி.
பிரவீனுக்கு தான், எல்லாம் பிரவீனுக்கு தான்.
இப்பொழுது பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற இருப்பதால்
அதான் அவர்கிட்ட போயிட்டு உனக்கு தானே வரும் முதல்ல.
வெற்றி பெற்ற அணிகள் தங்களின் பரிசு தொகையையும் அதற்கான வெற்றி கோப்பையும் பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
உனக்கு தானே முதல்ல வரும். கட் ஆஃப் தான்.
கோல்டு மணி
இப்பொழுது வெற்றி பெற்ற அனைத்து வீரர்களுக்கும் தோப்பூர் பெருந்தலைவர் கபடி குழு மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பாக எங்களது மனமார்ந்த நன்றியினை வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு சிறப்பான முறையில்
500 500 கட் ஆஃப் தான். உனக்கு தூங்கிட்டு இருந்ததுக்கு 500 ரூபா தரது பெருசு.
கபடி போட்டியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த நடுவர் அவர்களுக்கு எங்களது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். போட்டியை நடத்தி கொடுத்த
கையோட போனா கூட்டிட்டு போயிருங்கண்ணா.
மரியாதைக்குரிய நடுவர் அவர்களுக்கு
ஆள் இருந்ததுனால இன்னைக்கு ஒண்ணு வச்சிருந்தானே, ஒண்ணு வச்சிருந்தோம்னா இன்னைக்கு இவன் ஒத்தையில கிடந்தீங்கன்னா.
ஏ வெள்ளத்துறை BABL அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுத்துவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சாக்ஸு சாக்ஸு அவன் ஒத்தையில தாங்கிரு, நீ கிண்டிட்டு கிடக்கணும். கப் எடுத்துட்டு அடங்குது.
அண்ணி கண்ணன்
போஸ்ட் போடணும் இன்னைக்கு. உனக்கு ஏன்டா அப்படி இந்த பொறாம குதி?
என்றும் தங்க மணி.
இல்லைன்னா கோச்சிடலாம். நான் கோச்சிடலாம். ஆமா, அவங்க கூட பை கோச்சிங் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டு போட்டுருவோம்ல.
மரியாதைக்குரிய நடுவர் அவர்கள்
ஆ
உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
என்னையோ சித்தப்பு.
அண்ணன் ஏசோடன் அவர்கள் அனைவரையும் அழைத்து வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்களே எங்க ஒப்பேத்தணும், என்ன பண்ண போறோமோ? அவர் டக்குன்னு அவரே கூப்பிட்டாரு.
அருண் பிரசாத் சிறந்த ஆட்டக்காரர்.
Gold Mani,
எதை
அண்டிகண்ணே.
போன அவங்களா போயிட்டான். யார் பேரு?
அனிசு உன் பையனை கூட்டி நீ வீட்டுக்கு போ, சேர பண்ணி தரக்காத போ.
ஏய் கிருவினே, ஒரு ஸ்னாப் போட்டு விடு. ஸ்னாப்பு
கீழே பிள்ளை லைவ்ல வந்து ஃபோன் அடிச்சு வந்து
எதுல நீல எடுக்க முடியாது. அதான் மெமரி கார்டு வேணும்.
மெமரி வேணுமோ?
போ ஏழு ஜமீன் போட்டு விடு.
இதோ நடுவர் அவர்கள் ஆடுகளத்திற்குள் வந்துவிட்டனர். அவர்களுக்கு வெள்ளத்துறை அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது பக்கத்துல போய் இடு. எத்தனை ஐடி கண்டுபிடிச்சிருக்கியோ?
சக்சஸ் ஆச்சு. என்ன இந்த ராஜுக்குள்ள சக்சஸ் ஆகுது.
கபடி போட்டியை நமக்கு சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த நடுவர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி. வீடியோ ஓடுதா?
இப்பொழுது பரிசு வழங்கும் விழா. 8ஆம் பரிசுக்கான ரூபாய் 2000 மற்றும் அதற்கான வெற்றி கோப்பையை தட்டி சென்ற அணி தோப்பூர் சி
இல்ல தர்சினி
போட்டுட்டியா? போட்டோ சேவ் பண்ணி போட்டியா?
கேப்டன் உடனடியாக ஆடுகளத்திற்கு உள்ளே வந்து வெற்றி கோப்பை மற்றும் பரிசு தொகையை பெற்று செல்லும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சேவ் பண்ணியிருந்தேன்னா பார்த்துக்கலாம்ல.
கேப்டன் ராஜேஷ்
captain Arun Prasad,
இதோ சி டீம் கேப்டன்
அதுல இரு, நானும் போய் போட்டு வரேன்.
கிஷோர்.
இந்த பரிசை
விவசாய நண்பர்கள் சார்பாக
கொடை எப்படி பிடிக்க வச்சுட்டு போயிருமா? கொடை பிடிக்கணுமா?
வெள்ளத்துறை அவர்கள் அந்த பரிசை வழங்குவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி கொஞ்சம் தூரம் போய் ஆடுங்க, ஒரு தள்ளி நின்னுங்க போங்க.
தம்பி கொஞ்சம் வெளியாங்கடே,
நிக்காது
கொஞ்சம் கை தட்டல,
எட்டாம் பரிசுக்கான இப்ப கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்களே,
எட்டாம் பரிசுக்கான
நிக்காது நிக்காது.
கைதட்டு கைதட்டு. கிஷோர் வீடியோ, கிஷோர் கிஷோர் வீடியோ அது தெளிவு இருக்க.
இந்த போட்டியை எட்டாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை தட்டி சென்ற அணி தோப்பூர் சி அணி வீரர்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒருத்தர் டக்குன்னு கிளம்பு. அவ பாட்டு நிக்கணுமா கொஞ்ச நேரம். நம்ம இவ்வளவு நேரம் உட்காந்துருக்கோம். இல்ல சரி சரி.
ஏழாவது பரிசு
நம்பி செருப்பு எடுத்து அனாதையை தூக்கி போட்டு போயிருக்கான்.
அருண் பிரசாத்.
ஏழாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்க இருப்பவர் சுஜித் சே ஜோயல் தோப்பூர் அவர்கள். ஏழாம் பரிசுக்கான வெற்றி தொகை மற்றும் வெற்றி கோப்பையை வழங்கவிருப்பவர் எஸ் சவுந்தரராஜன் அவர்கள், ஊராட்சி செயலாளர் தோப்பூர் அவர்களை ஆடுகளத்துக்கு வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். சின்ன பசங்களை அப்படி உட்கார சொல்லுங்க.
பாபா கொஞ்சம் தள்ளி வெளியே நில்லுங்க தம்பி.
தம்பி, அப்படி சின்ன பின்னாடி போங்க நீங்க. ஏழாம் பரிசை வாரி வழங்க இருப்பவர்கள் சுஜித் சே எஸ் சவுந்தரராஜன் அவர்கள், ஊராட்சி செயலாளர் தோப்பூர் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். ஏழாம் பரிசுக்கான வெற்றி கோப்பை மட்டும்
அண்ணன் சவுந்தர பாண்டி அவர்கள்
இவங்க சவுந்தரராஜனை போட்டி பார்க்க வராத காரணத்தினால் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது.
கைதட்டு கைதட்டுங்களே.
அந்த பொன்னாடையை ராஜசேகர் அவர்கள் போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பொன்னாடையை ராஜசேகர் அவர்கள் போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
கிளாப் கை தட்டல.
ஐந்தாம் பரிசுக்கான வெற்றி தொகை மற்றும் வெற்றி கோப்பை வழங்க இருப்பவர் என் சுந்தரலிங்கம் அவர்கள், வாழைக்காய் வியாபாரம் தோப்பூர். அவர்களை அன்போடு ஆடுகளத்திற்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
அங்க பக்கத்துல இருந்து எடு.
என் சுந்தரலிங்கம் அவர்கள், தோப்பூர்
வருகிறார்.
இங்க இருந்து எடுத்தா பிறகு வெயிலுக்கு ஒரு மாதிரி இருக்கும்.
வாழைக்காய் வியாபாரி.
ஐந்தாம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை தட்டும் அணி போத்தேடி. போத்தேடி டீம் கேப்டன் அப்படி உள்ளவங்க எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா.
கைதட்டி உற்சாகப்படுத்துகிறேன்.
ஐந்தாவது பரிசை தட்டி செல்லும் அணி போத்தேடி.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துகிறேன்.
அவர்களுக்கு ஏ லிங்கராஜன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். சுந்தரலிங்கம் கொஞ்சம் நின்னுங்க,
அடுத்த வாழைக்காய் வியாபாரி லிங்கர் ராஜா.
கைதட்டுங்கப்பா. சுந்தரலிங்கம் அவர்களுக்கு லிங்கராஜன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு அடுத்தபடியாக நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்க இருப்பவர்கள் we Anthonyraj அவர்கள் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை we Anthonyraj அவர்கள் வழங்க இருப்பதால் அவர்களை உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். யாரா இருக்காங்களா?
அந்த பையன் இருக்கான் பாருங்க.
We Anthonyraj அவர்களை உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்கனே. அவங்க பசங்க யாராவது இருக்காங்களா? கொஞ்சம் சீக்கிரம் கூட்டுவாங்க. கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
அந்த வந்துட்டாங்க வந்துட்டாங்க. சரி, ரெண்டையும் கூட்டுவா, ரெண்டையும் கூட்டுவா. இதோ நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பையை பி அந்தோணிராஜ் அவர்கள் புதல்வன் அவர்கள் வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வருக, அவர்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
நான்காம் பரிசை தட்டி செல்லும் அணி தோப்பூர்.
கிரணி
கிஷோர் அந்த பையனை விட்டுக்க. கிஷோர் அந்த பையனை விட்டுக்க.
ஒரு போட்டோ எடுக்கிறேன். கைதட்டு கைதட்டு.
அவர்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாக அவர்கள் புதல்வர்களுக்கு எம் அருண்குமார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ரெண்டாயிரத்தி தம்பி நின்னுங்க, ரெண்டாயிரத்தி சேதாவோட போட்டு விட்டுரும்.
தம்பி நின்னுங்க. தம்பி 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 நின்னுங்க. கை தட்டுங்களே.
நான்காம் பரிசுக்கான வெற்றி கோப்பை, மூன்றாம் பரிசுக்கான நான்காம் பரிசுக்கான ரொக்க பரிசு ரூபாய் 6000 வழங்கவிருப்பவர் ஆர் ஹரிபிரசாத் அவர்கள், ரமேஷ் ஸ்டோர் தோப்பூர் அவர்களை அன்போடு ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க.
ஆறாம் பரிசுக்கான நான்காம் பரிசுக்கான ஹரிபிரசாத் அவர்களுக்கு முரளிதரன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கைதட்டல பாட்டா.
மூன்றாம் பரிசு ரூபாய் 8000 மற்றும் வெற்றி கோப்பை வழங்குபவர் ஜே ராமதாஸ் அவர்கள், சவுதி அவர்களையும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம். மூன்றாம் பரிசை தட்டி செல்லும் அணி திருமலாபுரம் டீம் கேப்டன் வந்து வெற்றி கோப்பையும் வெற்றி பெற்ற தொகையும் பெற்று செல்லுங்க.
கிஷோர் தலைதீக்கியா. கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
அவர்கள் சார்பாக அவர்கள் புதல்வர் அந்த வெற்றி கோப்பை மட்டும் பரிசு தொகையை கொடுப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு பொன்னாடை போற்ற சதீஷ் அவர்களை இரண்டாம் பரிசு ரூபாய் 10,000 மற்றும் வெற்றி கோப்பையை வழங்குபவர்கள் என் ராஜசேகர் அவர்கள், ஏ லிங்கராஜன் அவர்கள். உடனடியாக இரண்டு பேரும் ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசை தட்டி சென்ற அணி ஆவாரண்டி உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டாம் பரிசை தட்டி செல்ல அணி ஆவாரந்தலை. டீம் கேப்டன் வாங்க வந்து தங்களது வெற்றி
தண்ணி தண்ணி தண்ணி
கைதட்டி உற்சாகப்படுத்தும்.
கோப்பையை பெற்று செல்லுங்கள் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மூஞ்ச கழுவாத குடிக்க தண்ணி.
கைதட்டல.
ராஜசேகர் அவர்களுக்கு லிங்கராஜன் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏ லிங்கராஜன் வாழைக்காய் வியாபாரி.
முத்தான முதல் பரிசை வழங்க இருப்பவர் என் செந்தூர் பாண்டியன், பஞ்சாயத்து துணைத் தலைவர், தோப்பூர்.
எடுத்துட்டு வரோம்.
உடனடியாக அவர்களை ஆடுகளத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். முத்தான முதல் பரிசு ரூபாய் 12,000 வழங்குபவர் என் செந்தூர் பாண்டியன் அவர்கள். செந்தூர் பாண்டியன் அவர்கள் உடனடியாக அந்த முதல் பரிசை வழங்க இருப்பவர் முத்து அவர்கள் வழங்க இருக்கிறார்கள் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சொன்னானே கிட்டு ஒன்றும் கொண்டு வரல அப்படின்ட்டானே. கிட்டு ஒன்றும் கொண்டு வரல. அடுத்த வாரம் இந்த வாரம் போயிருக்கானே ஊருக்கு, அடுத்த வாரம் கொண்டு வந்துடுவேன், அதுக்கு வாரம் மேட்ச்சு போவோம் அப்படின்ட்டு இருக்கானே. இனிமேல் தான் வரிசையாக வருமே.
பரிசு தொகையை முத்து அவர்கள் வழங்குவார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்னைக்கு நைட்டு
முதல் பரிசை தட்டி செல்லும் அணி AK brothers.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
முதல் பரிசை தட்டி செல்லும் அணி.
கைதட்டுங்கடி.
அந்த லைவ் டெலிகாஸ்ட் கொஞ்சம் மறைக்காங்கப்பா, வழி விட்டு போட்டோ எடுங்க. முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்க இருப்பவர் எம் அருண் பிரசாத்.
தோப்பூர் சிங்கம் அருண் பிரசாத். முத்துராமலிங்க அருண் பிரசாத்.
பிறந்தாரே, கால் பிடித்து சூளுரைத்து வையகத்தில் வெற்றி கண்டார். கால் பிடித்து சூளுரைத்து வையகத்தில் வெற்றி கண்டார். வல்லமையை காட்டியவர் செல்வி நாடார்தான். கால் பிடித்து நின்றவரும் செல்வி நாடார்தான்.
சிறந்த ஆட்டக்காரருக்கான விருதை தட்டி செல்பவர் சிறந்த ரைடராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர் ஏகே பிரதர்ஸ் அணியின் ஜெர்சி நம்பர் 8. சிறந்த ஆட்டக்காரரான விருதை வழங்குபவர் ஏ செல்வகுமார் அவர்கள், தோப்பூர்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
சிறந்த ஆட்டக்காரர் விருதை வழங்குபவர் ஏ செல்வகுமார் அவர்கள், தோப்பூர். அதை பெறுபவர் திரு ஏகே பிரதர்ஸ் அணியின் ஜெர்சி நம்பர் 8. அடுத்த சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்திய Thirumalapuram jersey number 5. Thirumalapuram jersey number 5 தனது சிறந்த பரிசை பெற்றுத்தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கைதட்டி உற்சாகப்படுத்துங்கள்.
அதை வரவேற்பவர் கே வெங்கடேஷ் அவர்கள், சென்னை.
Play the song.
சாங்க போட்டு விடுங்க, எய்வ போட்டு விடுங்க.
பாட்டை போடுங்கண்ணே, பாட்டை போடுங்க, போடுங்க, பாட்டை போடுங்க. என்ன என்னாச்சு?
என்ன
பாட்டை போடுங்கண்ணே,
கப் எடுத்துட்டால நம்ம போஸ்ட் போடணும்.
பாட்டை போட்டு விடுங்க.
ரெடி ஆயிரும்.
சவுண்ட கூட்டுங்க.
மீசையே முறுக்கிவிட்டு மின்னலாக வாராரே, சிங்கம் போல கட்டழக வாராரே, கத்திக்கும் சிங்கம் போல கட்டழக வாராரே. செல்வி நாடா வீரந்தானுங்க, எட்டு திக்கும் அவருடைய பேரை கேளுங்க. எங்க அண்ணன் செல்வி நாடா வீரந்தானுங்க,
எட்டு திக்கும் அவருடைய பேரை கேளுங்க. நாடாரே நாடாரே நாட்டையாள பிறந்தாரே. கல்விக்கு கண் கொடுத்தார் கர்ம வீரர் காமராஜர். பெருமையாய் வாழ்வதற்கு பெருமை சேர்த்தார் பெருந்தலைவர். பெருமையாய் வாழ்வதற்கு பெருமை சேர்த்தார் பெருந்தலைவர். நாடாரின் தனி சிறப்பு வெற்றிதானுங்க. நம்பிக்கையாய் வாழ்வது அவர் பிறப்புங்க. நாடாரின் தனி சிறப்பு வெற்றிதானுங்க. நம்பிக்கையாய் வாழ்வது அவர் பிறப்புங்க. நாடாரே நாடாரே நாட்டையாள பிறந்தாரே. வீராதி வீரனாக பண்டை காட்டில் குதித்தாரே. நாடாரின் குலம் காக்க தாண்டோர் குலத்தில் பிறந்தாரே. நாடாரின் குலம் காக்க தாண்டோர் குலத்தில் பிறந்தாரே. நாடாரின் வீரமகன் செல்வி நாடார்தான். நாடாரின் குலவிளக்கும் செல்வி நாடார்தான். நாடாரின் வீரமகன் செல்வி நாடார்தான். நாடாரின் குலவிளக்கும் செல்வி நாடார்தான். நாடாரே நாடாரே நாட்டையாள பிறந்தாரே. வாழ்விடித்து சூளுரைத்து வையகத்தில் வெற்றி கண்டார்.
Hello hello.
வெற்றி பெற்ற ஊருக்கு போனவங்க
படையோடு நடந்து வர்றது யாரு? எங்க பாரு. படையோடு நடந்து வர்றது யாரு? நம்ம பண்ணையாரு குலம் வருது பாரு. பார்ப்புகளும் வீரர் குலம் யாரு? எங்க பண்ணையாரு பிறந்த குலம் பாரு. பார்ப்புகளும் வீரர் குலம் பாரு. எங்க பண்ணையாரு பிறந்த குலம் பாரு. படையோடு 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 நடந்து வர்றது யாரு? எங்க பண்ணையாரு குலம் வருது பாரு.
திருச்செந்தூர் சீமையில பிறந்த வீரனே ஐயா திருச்செந்தூர் சீமையில பிறந்த வீரனே ஐயா மூலகர ஊரிலே வாழ்ந்த வள்ளலே. நாடுகளும் போற்றிடவே வாழ்ந்த வீரனே ஐயா நாடு போற்றும் உத்தமராய் வாழ்ந்த வள்ளலே. நாடுகளும் போற்றிடவே வாழ்ந்த வீரனே ஐயா நாடு போற்றும் உத்தமராய் வாழ்ந்த வீரனே. படையோடு பாடு படையோடு பாடு படையோடு நடந்து வரது யாரு? நம்ம பண்ண யாரு? நம்ம வருது பாரு.
அண்டு முடிந்து விட்டது.
ஓகே ஏப்பா ஊருக்கு போட்டு விடுங்க, டயர்டா இருப்பாங்க, அப்படி போடுங்க. சரி போட்டு விடுங்க, போட்டு விடுங்க.
இல்ல பெரிய நீங்களே போட்டோ எடுக்கலாமே.
அடி ஸ்கேட்டு
இப்பொழுது மண்டி எங்க இருந்தாலும் உடனடியாக வரவும். மண்டி மண்டி
வெற்றி பெற்ற அணிகள், வெற்றி பெற்ற அணிக்காக தோப்பூர் பெருந்தலைவர் கபடி குழு சார்பாகவும் தோப்பூர் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். என்ன எல்லாரும் உட்காருங்க. திருமலாபுரம் அணி எல்லாரும் உட்காருங்க. என்ன
லைவ் ஆஃப் பண்ணுவான்னு கேட்காத.
அவனாலும் உட்காருங்க, ஒரு ஃபேமிலி போட்டா.
அண்டி இப்ப எங்க இருந்தாலும் உடனடியாக அண்டி இப்பொழுது உங்களுடைய அண்டி அண்டி வெற்றி பெற்ற அவ்வளவு நன்றி.
எல்லாமே இறங்குங்களா?